வாழப்பாடி உழவர் சந்தை இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கொண்டாட்டம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பகுதி விவசாயிகள் மற்றும் நுகர்வோர்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் பதினொன்றில் வாழப்பாடி கடலூர் சாலையில் தனியார் கல்வி நிறுவனம் அருகே உழவர் சந்தை துவங்கப்பட்டது. நேற்று இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவை விவசாயிகள், நுகர்வோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து விமர்சையாக கொண்டாடினர். இந்த விழாவிற்கு வாழப்பாடி வட்டார வேளாண்மை ஆத்மா குழு தலைவர் எஸ் சி சக்கரவர்த்தி தலைமை வகித்து முதல்வர் மு க ஸ்டாலின் படத்தை திறந்து வைத்தார். வாழப்பாடி பேரூராட்சி மன்ற தலைவர் கவிதா சக்கரவர்த்தி குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். இவ்விழாவில் சமூக ஆர்வலர் நெஸ்ட் அறக்கட்டளை தலைவர் முனைவர் பெரியார் மன்னன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் உழவன் ரா முருகன் மற்றும் விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள் பெருமாள் அங்கமுத்து, உழவர் சந்தை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட விவசாயிகள் மற்றும் நுகர்வோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. வாழப்பாடி உழவர் சந்தையில் நுகர்வோர்கள் மற்றும் விவசாயிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் கூடுதலாக கடைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகளும் நுகர்வோர்களும் கோரிக்கை விடுத்தனர். தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனிடம் வேண்டுகோள் விடுத்து உழவர் சந்தையில் கூடுதல் கடைகள் அமைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாழப்பாடி வட்டார வேளாண்மை ஆத்மா குழு தலைவர் எஸ் சி சக்கரவர்த்தி நம்பிக்கை தெரிவித்தார்.
என் பேர் கோவிந்தராஜுங்க. நான் வெள்ளாளப்பட்டியிலேருந்து காய் மூட்டை வரோம், பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. வந்து உழவர் சந்தையில் காய் போடுறோம். எங்களுக்கு நகர்ப்புறத்தை தள்ளி ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் பாதிக்குது. அதே தனியார் உழவர் ச வண்டி மண்டிங்க வந்து நகர்ப்புறத்துலேயே நிறைய இருக்குது. அதனால தனியார்லேயே வாங்கிட்டு போயிடுறாங்க. ச மக்கள் நடந்து வரதுக்கு விருப்பம் இல்லை. எங்களுக்கு வந்து இந்த சந்தையை வந்து நல்ல இடத்துல, நல்ல ந மையமான இடத்துல அமைச்சு கொடுத்தா விவசாயிகள் வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இது வந்து இங்கே வந்து நூறுரூவா, முந்நூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு விற்றுட்டு போகிறோம். அங்கே இருந்தால் ஒரு ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம். ஏன்னா நகர்ப்புறத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து விவசாயிங்களுக்கு நல்லா இருக்கும், விவசாயிகள் வாழ்வாதாரமும் உயரும். இங்கே வந்து தனியார் தான் இப்போ வாழ்வாதாரம் உயர்ந்துட்டு இருக்குது, விவசாயிகள் வாழ்வாதாரம் இல்லை. இதை வந்து ஆட்சியாளர்களும் அமைச்சர்களும் மற்ற இந்த பொறுப்பாளர்களும் சேர்ந்து எங்களுக்கு நல்ல இடத்துல மாற்றி கொடுக்குற மாதிரி தாழ்மை பணிவுடன் கேட்டுவாங்க.
இந்த இடத்துக்கு நீங்கள் பஸ் ஸ்டாப் கேட்டிருக்கீங்களா?
பஸ் ஸ்டாப் கேட்டிருக்கிறேங்க. பஸ் ஏதோ ஒரு பஸ் நிற்கிது, மறுபடியும் வேறு பஸ் நிற்கிறதில்ல. அது நின்னாலும் பஸ் ஏறி இங்கே வரதுக்கு யாரும் விரும்பலை. இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க, பக்கத்துலேயே கிடைக்கிது அவங்களுக்கு. இதே வே- விலைக்கு இதோட இதோட ஒரு ரெண்டு ரூபா நாலு ரூபா அதிகமாக போட்டாலும் அங்கே வாங்கிட்டு போயிடுறாங்க. இங்கே கம்மியாக போட்டாலும் இங்கே வரது கொஞ்சம் மலைக்கிறாங்க. இது நகர்ப்புறத்தை ஒட்டி இருந்தால் நல்லாயிருக்கும்.
வணக்கம். சேலம் மாவட்டம் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறையின் மூலமாக பதிமூணு உழவர் சந்தைகள் சேலம் மாவட்டத்தில் இயங்குகிறது. இதில் வந்து நம்ம வாழப்பாடி வட்டாரத்தில் உழவர் சந்தை, வாழப்பாடி உழவர் சந்தை வந்து இது வந்து பதினாறு கடைகள் இருக்குது. அறுபத்தாறு விவசாயிகளுக்கு அட்டையை வ- வழங்கியிருக்கிறோம். இன்னும் விவசாயிகள் வந்து ஆய்வு செஞ்சு அட்டை வழங்க உள்ளோம். விவசாயிகளும் நுகர்வோரும் கவுன்சிலர்களும் வந்து இன்னும் கடையை எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு உண்டான இடம் வந்து இருக்குது. அது வந்து ஒரு பதினாறு கடையை கட்டி நாங்கள் வந்து மேலும் இதை விரிவுபடுத்தி விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் நன்மை செய்ய அலுவலர்கள் அனைவரும் சேர்ந்து ஒன்றுபட்டு பாடுபடுகிறோம்.
சார், இங்கே வந்து பஸ் ஸ்டாப்னால விவசாயிகளுக்கு பாதிப்பாக இருக்குது, வியாபாரத்துக்கு, பொதுமக்களுக்கு இங்கே வரதுக்கு பாதிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அது வந்து நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமாகவும் எங்கள் வேளாண்மை துணை இயக்குனர் வேளாண் வணிகம் சேலம் அவர்கள் மூலமாகவும் நாங்கள் வந்து போக்குவரத்து துறைக்கு வந்து இந்த தபால் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல இப்போ இப்போ டவுன் பஸ் மட்டும் நின்று போகுதுங்க. எல்லா பஸ்ஸும் வந்து நின்று இப்போ போகிறதுக்கும் மக்களுக்கு வந்து உரிய நேரத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக பொருள் வாங்குறதுக்கான ஏற்பாடை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ இங்கே வாழப்பாடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதுனால இங்கே யாரும் வரமாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அப்படிலாம்
நகர்ப்புறத்துக்கு மாற்றி கொடுக்கறதுக்கு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதை.